அத்தியாயம் ஒன்பது முந்தைய அத்தியாயத்தின் முடிவில் விடைபெறும் போது பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் நன்மை அடைந்தனர் என்றும் அவைகள் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் பல துர்ச்சமங்களுக்கு ஆளானார்கள் என்று மட்டுமே கூறப்பட்டது சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளாலும் மற்றும் சம்பவங்களாலும் இக்கூற்று விவரமாக இந்த அத்தியாயத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது ஷிரடி புனித யாத்திரையின் குணாதிசயம் ஷிரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால் எவரும் ஷிரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது அப்படி செல்வாரேயானால் அவள் அவர் சொல்லற்கரிய தொல்லைகளை வரவேற்கிறார் ஆனால் எவரேனும் ஷிரடியை விட்டு வெளியேறி செல்லும்படி பாபாவால் கேட்டுக்கொள்ளப்பட்டால் அவர் அங்கு அதற்கு மேல் தங்கியிருக்க முடியாது பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடை பெற்று செல்ல போகும்போது அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவார் இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும் இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விளக்கப்பட்டிருந்தாலும் அங்கனம் பாபாவின் தூண்டுரைகளுக்கு மாறாக தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துகள் நேடுவது உறுதி இதை பற்றி சில நிகழ்ச்சிகளை கீழே குறிப்பிடுகிறோம் தாத்தியா கோதே பட்டேல் தாத்தியா கோதிய பட்டியல் ஒருமுறை கோபா கோபர்காங்கில் கட கதை வீதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார் அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபர்காங் கடை விதிக்கு செல்லப் போவதாக கூறினார் பாபாவோ அவசரப்படாதே சிறு தாமதித்து கடைவீதிக்கு செல் கிராமத்தை விட்டு வெளியில் செல்லாதே என்றார் ஆனால் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா சாமாவையாவது உடன் அழைத்து செல்லுமாறு கூறினார் இவ்வொருத்தரவை இவ்வுத்தரவை பொருட்படுத்தாத தாதியா கோத்தே உடனே குதிரை வண்டியை ஊட்டி சென்றார் இரண்டு குதிரைகளில் ரூபாய் முன்னூறு விலையுள்ள குதிரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பு கொள்ளாமலும் இருந்தது சாவல் தாண்டிய பிறகு அது தாரமாக மாறாக ஓட ஆரம்பித்தது இடுப்பில் சுளுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்து விட்டது தாத்தியா அதிகமாக காயப்படவில்லை ஆனால் சாய்பாபாவின் உத்தரவை நினைவில் கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோல்ஹார் கிராமத்திற்குள் செல்லும் போது பாபாவின் நிறைமுறையை மதிக்காமல் குதிரை வண்டியில் சென்றபோது போது அதுவும் இதே கதைக்கு இலக் இலக்காகியது ஐரோப்பிய பெருந்தகை ஷிரடிக்கு ஒரு முறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹிப்பின் அறிமுக குறிப்புடன் வந்தார் ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார் அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார் எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார் ஆனால் அவர் அப்படி செய்வதை பாபா தடுத்துவிட்டார் கீழே உள்ள திறந்தவெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பைக் கண்டு மகிழாத ஐரோப்பிய சிறுடியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதாக வந்தார் பாபா அவரை அடுத்த நாள் போகும்படியும் அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார் மக்களும் அவரை பாபாவின் அறிவுரையின்படியே செய்ய வேண்டி கொண்டார் இவற்றையெல்லாம் சவிமெடுக்காது அவர் ஒரு குதிரையை வண்டியில் குதிரை வண்டியில் சிறுடியை விற்று புறப்பட்டார் முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின ஆனால் சா சாபல் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது இதை கண்ட குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின குதிரை வண்டி தலைக்கிலாக கவிழ்ந்து அந்த பெருந்தகை கீழே விழுந்து சிறிது தூரம் தரையில் இழுத்து செல்லப்பட்டார் உடனேயே அவர் விடுவிக்கப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர் கங் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படைந்தவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர் பிச்சை எடுப்பதன் தேவை பிச்சை எடுப்பதை பற்றிய கேள்விக்கு தற்போது திரும்புவோம் பாபா உண்மையிலேயே அத்தகைய பெரிய சிறப்புடையராக கடவுளாக இருந்தால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை அவர் ஏன் மேற்கொண்டவராய் இருக்க வேண்டும் என்னும் கேள்விக்கு சிலரது உள்ளத்தில் என்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும் இக்கேள்வி இரண்டு நோக்கு நிலையில் கருதப்பட வேட இருக்கப்படலாம் பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார் வம்சாவிருத்தி செல்வம் புகழ் இம்மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவி மேற்கொள்ளவரே கொள்வோரே பிச்சை எடுத்து வாழ தகுதியுடையவராவார் என்று நமது சாஸ்திரங்கள் பகர்கின்றன இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது அவர்களை உண்பிக்க வேண்டிய கடமை இல்லத்தாரின் தோள்களில் விழுகிறது சாய்பாபா இல்லத்தாரும் அல்ல வான அல்ல அவர் பிரம்மச்சரியம் அனுஷித்த ஒரு துறவி அதாவது சிறு பருவம் முதற்கொண்டே துறவி ஆவார் இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும் தாமே பிரபஞ்ச ஆதாரமும் அழிவற்ற பிரம்மமும் பிரம்மமும் ஆகிய பகவான் வாசுதேவர் என்பதும் அவருடைய உறுதியான அபிப்பிராயமாகும் எனவே அவருக்கு இறந்து உண்ணும் வழக்கத்திற்கு முழு உரிமை இருக்கிறது மற்றவை கீழ்கண்ட நிலையின்படி பஞ்சசூன ஐந்து பாவங்களும் அவைகளும் பிராயச்சித்தமும் உணவுப் பொருளும் புற சாப்பாடும் தயாரிப்பதற்காக இளரத்தர ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது அதாவது கண்டனி பொடியாக்குதல் பீஷணி அரைத்தல் உதுக்கும்பி பானைகளை கழுவுதல் மார்ஜனி பெருக்கி சுத்தப்படுத்துதல் கள்ளி அடுப்பு பற்றி பற்ற வைத்தல் இச்செயல்முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொள்வதற்கு ஏதுவாகிறது இவ்வாறாக இழத்தார்கள் ஓரளவு பாவத்தை செய்தவர்கள் ஆகிறார்கள் இப்பாவத்துக்கு பரிகாரமாக த நமது சாஸ்திரங்கள் ஐந்து வகையான தியாகங்களை செய்ய பகர்கின்றன பிரம்ம பிரம்மயஜம் அல்லது பிரம்மத்துக்கு சமர்ப்பித்தல் பித்ருக் மூதாதையர்களுக்கு சமர்ப்பணம் தேவயக்கியம் தேவிதைகளுக்கு சம சமர்ப்பித்தல் பூதயக்கம் ஜந்துகளுக்கு சமர்ப்பணம் மனுஷிய அதிததி யஜம் மனிதர்களுக்கும் அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல் சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னை உணர் உணர்தலையும் பெற உதவும் பாபா வீட்டுக்கு வீடு சென்றதன் மூலம் இல்லர்த்தாருக்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார் பாபாவால் தங்கள் வீட்டிலேயே இங்கிடம் பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பேறு பெற்ற மக்கள் ஆவார்கள் பக்தர்களின் அனுபவங்கள் இன்னும் அதிக விறுவிறுப்புள்ள விஷயத்துக்கு தற்போது திரும்புவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் ஓர் இலை மலர் பழம் அன்றி நீதி வெற்றி பக்தியுடன் எவனொருவன் தனக்கு த சமர்ப்பிக்கிறானோ அந்த உள்ள தூய்மையுடைய மனிதனின் பக்திமிகு காணிக்கையானது என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார் சாய்பாபாவின் விஷயத்தில் ஒரு பக்தர் உண்மையிலேயே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பியிருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்து விட்டாரேயாயினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அதை அவரை அழிக்க செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசி ஆசிர்வதிக்கிறார் இது போன்ற சில நிகழ்ச்சிகள் கீழே குறிப்பிட்டிருக்கின்றன தர்கட் குடும்பம் முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராம் என்னும் பாபா சாஹிப் தர்கட் சாய்பாபாவின் ஒரு உறுதியான பக்தர் ஆவார் அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் இணையாகவே அல் அல்லது இன்னும் சற்று அதிகமாகவே கூட அன்பு செலுத்தினர் ஒருமுறை திருமதி தர்கட்டும் அவர்களது மகன் தர்கட் அவர்கள் மகன் தற்கட்டும் மே மாத விடுமுறைக்கு ஷிரடிக்கு போவது என தீர்மானிக்கப்பட்டது ஆனால் மகன் போக விரும்பவில்லை காரணம் அவன் பாந்த்ரா வீட்டை விட்டு போவானான் வீட்டில் சாய்பாபாவின் பூஜை முறையாக கவனிக்கப்பட மாட்டாது என்று அவன் கருதியதே ஆகும் ஏனெனில் அவனது தகப்பனார் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்து சாய்பாபாவின் பெரிய படத்தை பூஜை செய்வதை அவர் லட்சியம் செய்ய மாட்டார் என்று அவன் கருதினான் எனினும் தனது மகன் செய்வதை போன்றே அவர் போன்றே அதே விதமாக தன் பூஜை கர்மங்களை செய்வதாக அவர் உறுதியாக வாக்களித்த பின்பு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் சிறடிக்க புறப்பட்டனர் அடுத்த நாள் திரு தர்கட் அதிகாலையில் எழுதியிருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடிவிட்டு பூஜை அறையில் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து பாபா எனது மகன் செய்து அதே மாதிரியாக நான் பூஜை செய்ய போகிறேன் ஆனால் தயவு செய்து ஒரு இயந்திரகதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டைகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார் அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது மாலையும் அதன் பின்னர் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழையும் நன்றாகவே கழிந்தது தனது வாழ்நாளிலே இம்மாதிரியாக பூஜையை தெரிய செய்தறியாத திரு தர்கட் தன் மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறிக் கொண்டிருப்பதில் தனக்குள்ளேயே பெருமளவு நம்பிக்கை பெற்றார் அடுத்த நாளான செவ்வாய் என்று வழக்கம்போல் காலில் பூஜையை நிகழ்த்திய பின் தனது வேலைக்கு சென்றார் மதியம் வீட்டுக்கு வந்து உணவு பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்டும் பிரசாதம் இல்லாததைக் கண்டார் அவர் தமது சமையல் காரணி விசாரித்தது காலையில் எவ்வித நைவேத்தியமும் செய்யப்படவில்லை என்று அறிந்தார் பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்த்த அவர் அடியோடு மறந்து விட்டிருந்தார் இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூச்செடியில் விழுந்து வணங்கி தமது தவறுதலுக்காக வருத்தம் தெரிவித்து இதே நேரத்தில் இத்தகைய ஒரு சாதாரண நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டுததுக்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார் பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணிப்பு புறக்கணிப்பிற்காக தம்மை பெருந்த பொறுத்தரலுமாறு வேண் பொருத்தரளவும் வேண்டுமாறு எழுதியிருந்தார் செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது ஏறக்குறை இதே நேரத்தில் சிரடியில் மத்தியான தீபார்த்தனை நிகழ்வதற்கு சிறிதே முன்பாக பாபா திருமதி தர்க்கட்டை நோக்கி அம்மா பாந்திராவில் உங் உள்ள உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணல்லாமா என்று நினைத்துடன் சென்றிருந்தேன் கதவு பூட்டிருப்பதை கண்டேன் எப்படியோ உள்ளே நுழைந்து பாவ் நான் உண்பதற்கு ஏதும் விட்டு வைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் அறிந்தேன் எனவே பசி தணிக்கப்படாமலேயே விட்டேன் என்று கூறினார் அப்பெண்மனைக்கு இது ஒன்றும் புரியவில்லை அருகிலிருந்த மகனோ அதாவது பந்தராவில் பூஜையில் ஏதோ தவறு ந நிகழ்ந்திருக்கிறது என்று அனைத்தையும் புரிந்து கொண்டு வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான் பாபா இதை மறுத்தார் எனினும் அங்கே அப்பையனை பூஜை செய்ய அனுமதித்தார் அப்போது செடியை நிகழ்ந்த விவரங்களை எல்லாம் கூறி பையன் தகப்பனுக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று வண்டாடி வேண்டியிருந்தான் இரண்டு கடிதங்களையும் ஒன்றை ஒன்று தாண்டி போய் இருவருக்கும் அடுத்த நாள் கிடைத்தது இது ஒரு அற்புதம் அல்லவா திருமதி தர்கட் தற்போது திருமதி தர்க்கட்டின் நிகழ்ச்சியை எடுத்துக் கொள்வோம் அவள் மூன்று பொருட்களை சமர்ப்பித்தாள் அதாவது பரித் ஆஹ் தயிருடன் வாசனை பொருட்களுடன் கலந்த கத்திரிக்காய் காச்சாரியா நெய்னால் வறுக்கப்பட்ட கத்திரிக்காயின் வட்ட துண்டுகள் பேடா இனிப்பு கோலா இவற்றை பாபா எங்கன ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்ப்போம் ஒரு முறை பாபாவின் பெரும் பக்தரான பாந்திராவை சேர்ந்த திரு ரகுவீர் பாஸ்கர் புரந்திரே என்பவர் ஷிரடிக்கு தன் குடும்பத்துடன் புறப்பட்டார் பாந்திராவில் திருமதி புரந்திரேயிடம் தர் திரு திருமதி தர்கத் சென்று அவளுக்கு இரண்டு கத்திரிக்காய்கள் அளித்து ஷிரடியில் ஒரு கத்திரிக்காயில் பறித்தும் மற்றதில் கச்சரியாவும் செய்து பாபாவுக்கு அவற்றை பரிம்பாறி பரிமாறும்படியும் கூறியிருந்தார் ஷிரடியை அடைந்த பின்னர் திருமதி புரந்திரே தனது அஹ் பரீத் கத்திரிக்காய் பதார்த்தத்துடன் மசூதிக்கு சென்று அதே தருணத்தில் பாபா தமது சாப்பாட்டிற்காக அமர்ந்து கொண்டிருந்தார் பாபா பரீத் மிகவும் ருசியாக இருப்பதை கண்டார் எனவே அவர் அதை அனைவருக்கும் பகிர்ந்தளித்து தனக்கு இப்போது காச்சரியா வேண்டும் என கூறினார் ராதாகிருஷ்ணமைக்கு பாபா காச்சரியத்தில் கொ வேண்டுகிறார் என கூறி அனுப்பப்பட்டது அது கத்திரிக்காய் சீசை நில்லை இல்லையாதனால் அவள் குழப்பமடைந்தாள் கத்திரிக்காயை எப்படி பெறுவது என்பதே தற்போதைய பிரச்சனை பறித்தை யார் கொண்டு வந்தார் என்று விசாரிக்கப்பட்டதில் காச்சரியா பரிமுறும் பணியில் திருமதி புரந்திரேவ் ஒப்புவிக்கப்பட்டிருந்தாள் என்று அறியப்பட்டது காச்சரிய காச்சரியாவை பற்றிய பாபு பாபாவின் வேண்டுதலின் உட்குறிப்பை அனைவரும் அறிய தொ தலைப்பட்டனர் எங்கும் வியாபித்திருக்கும் அவர் தம் ஞானத்தைக் கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் வரு பதினைந்தாம் வருடம் டிசம்பர் மாதத்தில் கோவிந்த் பலாராம் மான்கர் என்பவன் தனது தந்தையின் சிவ சிவ எல்லாம் செய்வதற்காக ஷிருடிக்கு செல்ல விரும்பினான் புறப்படுவதற்கு முன் திருமதி தர்க்கட்டை பார்க்க வந்தான் அப்போது பாபாவுக்கு ஏதேனும் கொடுத்திருப்ப வேண்டும் என்று திருமதி தர்கட் நினைத்தாள் வீடு அனைத்தலை தேடிலும் என்னுமே நெய்வேதியம் அளிக்கப்பட்டிராத முன்னமே நைவேதியம் அளிக்கப்பட்டது பேடா ஒன்றை தவிர வேறு எதையும் அவள் காணவில்லை பையன் கோவிந்த் மிகவும் துயர்கண்ட நிலையில் இருந்தான் எனினும் பாபாவின் பாபாவிடம் கொண்டுள்ள பெரும் பக்தியின் காரணமாக அவனிடம் பேடாவை கொடுத்து அனுப்பினாள் பாபா அதனை ஏற்றுக்கொள்வார் என நம்பினாள் கோவிந்த் செடிக்கு சென்று பாபாவை கண்டான் ஆனால் பேடாவை தன்னுடன் எடுத்துச் செல்ல மறந்துவிட்டான் பாபா பொறுத்திருந்தார் மறுபடியும் மாலையில் சென்ற போதும் பேடாவை கொண்டு செல்லாமல் பெருங்கையுடன் சென்றான் பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவராய் எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டான் ஒன்றுமில்லை என பதில் வந்தது மீண்டும் பேடா மீண்டும் பாபா அவனை கேட்டார் இதே பதில்தான் அளிக்கப்பட்டது பின்னர் பாபா நீ புறப்படும் போது அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என்று குறிப்பான வின ஒன்று கேட்டார் உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்தது வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக் கொண்டு தான் இருந்த இடத்துக்கு ஓடிப்பை பீடாவை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்தான் கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிற்று பேராவலுடன் விழுங்கிவிட்டார் இவராக திருமதி தர்கட்டின் பக்தி கண்டுணரப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்பது இந்நிகழ்ச்சியில் நிரூபிக்கப்பட்டது பாபா எவர் திருப்தியுடன் முன்பிக்கப்பட்டார் ஒருமதி திருமதி தர்கட் சிறடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார் மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குறைக்க தொடங்கியது திருமதி தர்க்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டறியவும் அது மிகுந்த சுவையுணருடன் அதை கல் கவி அதனை விரைவாக விழுங்கிவிட்டது பிற்பகல் அவர் மசூதிக்கு சென்று சிறிது நே தூரத்தில் அமர்ந்த போது சாய்பாபா அவரிடம் அம்மா நான் பெருமளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணன்கள் யாவும் நிறைவு பெற்றன இவ்விதமாக எப்போதும் நடப்பாயாக இது உன்னை என் நன்னிலையில் வைக்கும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு போய் பேச மாட்டவே மாட்டேன் என்னிடம் இவ்விதமாக இரக்கம் கொள்வாய் முதலில் பசியா இருப்போருக்கு உணவு கொடுத்த பின் உண்ணுவாயாக இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார் முதலில் அவளால் இதன் பொருளை உணர இயலவில்லை எனவே அவள் எங்கனம் தான் தங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும் நான் நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள் இதற்கு பாபா அந்த கவர்ச்சிமிகு ரொட்டியை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தி அடைந்தேன் நான் இன்னும் ஏப்பம் விட்டுக் கொண்டிருக்கிறேன் உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும் இவ்வாறாகவே மற்ற உயிர உயிரினங்களும் என்னுடன் ஒன்றிய ஆகும் நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்னை இவ்வனைத்து படைப்புரைகளும் படைப்புயிர்களும் பார்க்கிறவன் எனக்கு உகந்தவன் எனவே வைதத்தையும் பேதத்தையும் ஒழித்து இன்றி செய்ததை போல் எனக்கு சேவை செய் என்று கூறினார் இவ் அமிர்தத்தினை நிகர்மொழிகளை கேட்டு அவள் நிகர்மொழிகளை கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பணித்து தொண்டை அடைத்து அவளது மகிழ்ச்சி எல்லையற்றதாக ஆகியது நீதி கடவுளை எல்லா படைப்புயிர்களிலும் காண்பாயாக என்பதே இவ்வத்தியாயத்தின் நீதியாகும் உபநிஷதங்கள் கீதை பாகவதம் இவர்களையெல்லாம் ஜீவராசிகள் அனைத்திலும் க கடவுள் அல்லது தெய்வத்தை காணும்படியாகவே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன இவ்வத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபனிஷத்து போதனைகளை எவ்வாறு நடைமுறை கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார் இவ்வாறாக சாய்பாபா உபனிஷத்தின் விரிவுரையாளராகவும் அல்லது குருவாயும் இருந்தருளியுள்ளார் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவ